Hi friends, welcome back to my channel. வாங்க நெக்ஸ்ட் பார்ட்டுக்குள்ளே போகலாம். நம்ம தாரா வந்து ரொம்பவே பதட்டமாக இருப்பா. காரணம் என்னென்னா, அவளோட அண்ணா அண்ணி ரெண்டு பேருமே வந்து ஊருக்கு வராங்க. அதாவது இவளை பார்க்கறதுக்கு வராங்க இந்த வீட்டுக்கு அப்படின்னு. ஒரு பக்கம் இவங்க எல்லாரும் கொடுமைப்படுத்துகிறாங்க. இவங்க எல்லாரும் எப்படி தன்னோட அண்ணா அண்ணியை ட்ரீட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொன்று பக்கம் வந்து சூரஜ் தான் அவங்க ரெண்டு பேரையும் வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு போயிருப்பான். சூரஜை வந்து அண்ணா அண்ணி பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த மாதிரி தாராவோட எக்ஸ் லவர் தான் சூரஜ் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியும். அவன் இங்கே என்ன பண்ணுறாங்கிற டவுட் வந்து அவங்களுக்கு வரும். இதனால ஒரு பெரிய பிரச்சனையே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இவ பயந்துட்டு உடனே சூரஜுக்கு கால் பண்றதுக்கு போறா. அந்த சமயம் சைக்கோ பையன் உள்ளாக்க வந்துடுறான். தாரா என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொமான்டிக்கா பேசுறான். வரும்போதே நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் வந்து அழகா வந்து கொண்டு வந்திருப்பான் போல. அது எல்லாத்தையும் அவன் மேல அப்படியே தூவி விடுறான். ரொம்ப பாசமா அன்பா அவகிட்ட பேசுறான். என்னம்மா என் மேல கோவமா இருக்கியா? நான் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணலன்னு உனக்கு கோவம் இருக்கும். அவங்களாம் பெரியவங்க, அவங்க பேசும்போது நான் ஏதாவது பேசினா அது பெரிய பிரச்சனையாயிடும். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, பொண்டாட்டி பேச்சை கேட்டு ஆடுறான்னு சொல்லுவாங்க. அதனால தாம்மா நான் எதுவும் சொல்லலை. அப்புறம் நீ இன்னைக்கு எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொமான்டிக்கா அவகிட்ட பேசிட்டு இருக்கான். அந்த சமயத்துல இவளுக்கு ரொம்ப பதட்டமாகுது. ஐயோ ஃபோன் பண்ணணுமே சூரஜுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ ரொம்ப நர்வஸாவே இருக்கா. ஆனா அவன் வந்து ரொமான்டிக் பண்றதுனால இவளால எதுவுமே சொல்ல முடியாம அமைதியா இருக்கா. இங்க அப்படியே வந்து சூரஜ் தான் காட்டுறாங்க. அவன் வந்து அண்ணானியை ட்ரா பண்றதுக்கு வெயிட் பண்ணுவான்ல, அவனுக்கு தெரியாது யாரோ ஒருத்தவங்களை ட்ரா பண்ண போறேன்னு சொல்லிட்டு தான் வந்து வந்திருப்பான். அங்க வந்து தாராவோட அண்ணானியை பார்த்தோன்னா அவனுக்கு பயங்கர ஷாக் ஆகும். ஐயோ இவங்களா, இவங்க மட்டும் என்னை பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நிக்கிறான். அந்த நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் வந்து கார் நம்பரை பார்த்துட்டு இதுதான் போல அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்தாப்பா நாங்க வந்துட்டோம் வாங்க போலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. உடனே இவன் திரும்பி பார்க்குறான். பார்த்தவங்களுக்கு பயங்கர ஷாக்கு. அப்படியே ஷாக்கா பார்க்குறாங்க. அப்புறம் தான் தெரியுது நம்ம சூரஜ் வந்து கொஞ்சம் ப்ரில்லியண்ட்டாக யோசிச்சிருக்கான். பக்கத்துல வந்து அந்த மாஸ்க்லாம் இருந்திருக்கும் போல. ஸோ அதில் வந்து சாண்டா கிளாஸ் ஃபோட்டோ போட்ட அந்த மாஸ்க்கை போட்டிருப்பான். அதனால அவன் ஃபேஸ் வந்து இவங்களுக்கு தெரியாது. என்னப்பா இது இந்த நேரத்தில் போய் இந்த மாதிரி மாஸ்க்கை போட்டு சுத்துற என்னது அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்க, இல்லை சார் தாரா மேடம்க்கு இந்த மாதிரி மாஸ்க் போட்டால் ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கு சர்ப்ரைஸாக நீங்கள் போய் இறங்கணும்ல, நீங்கள் யாருன்னு அவங்களுக்கு தெரியக்கூடாது, அதனால தான் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாஸ்க்கை வாங்கி அவங்க ரெண்டு பேருக்கும் போட்டு விட்டுறான். அவங்களும் ஆமாம் தாராக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக அவங்களும் அதை போட்டுக்கிறாங்க. எல்லாரும் ஒன்றா கார்ல வந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து காஜல் வந்து போயிட்டு இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு இருப்பா. எப்படியோ சூரஜ் கூட நம்ம ஃபோட்டோ எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை பார்க்கலான்னு போகும்போது அவளுக்கு பயங்கர ஷாக்கு. ஏன்னா அந்த ஃபோட்டோல இவன் மட்டும் தனியாக இருப்பா, சூரஜ் வந்து அந்த ஃபோட்டோல இருக்க மாட்டான். அவன் கூட சேர்ந்து தானே நம்ம ஃபோட்டோ எடுத்தோம், எப்படி அவனோட ஃபோட்டோ வந்து மறைஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா திங்க் பண்ணிட்டு இருப்பா. இது ரொம்பவே விசித்திரமாகவும் அமானுஷ்யமாகவும் இருக்கே, இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு டவுட் பட ஆரம்பிக்கிறா. இங்க அப்படியே வந்து சைக்கோ பையிலும் ஹீரோயினும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சொல்ற அந்த பாருங்க இன்னைக்கு என்னோட அண்ணா அண்ணிலாம் வராங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் சமைக்கணும், அவங்கள welcome பண்ணணும், நிறைய வேலை இருக்கு, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அவாய்ட் பண்றதுக்கே பாக்குறா. இப்போ என்ன உனக்கு, அவங்க வரட்டுமே, அவங்கள நம்ம நல்ல விதமா பாத்துக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, இப்ப நம்ம ரெண்டு பேரும் ரொமான்டிக்கா டான்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை போட்டு விட்டு ரொமான்டிக்கா டான்ஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கான். இவளுக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. அப்ப வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் வாங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உடனே ஓகே வந்துட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சைக்கோ பையில அவளை கையை பிடிச்சி கீழே கூப்பிட்டு போறான். அங்க இருந்து ஃபேமிலி எல்லாருமே வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தோன்னே பயங்கர ஷாக் ஆறாங்க. காரணம் அவங்க வந்து மாஸ்க் போட்டு வராங்கல்ல, என்ன இது கூத்தா இருக்கு, என்ன மாஸ்க் போட்டு வரீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சைக்கோ பையலோட அப்பா வந்து ரொம்பவே கத்தி பேசுறாரு ஒரு மாதிரி. அதுக்கு அவங்க சொல்றாங்க, இல்ல நாங்க தாராக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்தோம், அதனாலதான் இந்த மாதிரி வந்தோம், வேற ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அப்பாக்காரனும் சொல்றான், ஓ அப்படியாப்பா, அதெல்லாம் சரி, ஆனா உன்னோட தங்கச்சியை பாரு, அவ கழுத்துல தாலி கூட போடாம இருக்கா, இந்த மாதிரிலாம் இருந்தா யாருக்குப்பா பிடிக்கும், நீயே என்னன்னு கேளு அப்படிங்கிற மாதிரி அவரை ஏத்தி விட உடனே வந்து அன்னிக்காரங்க கேக்குறாங்க, என்னடி இது, என்ன கோலம், எதுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்ல மாமியாக்காரங்க புருஷங்காரங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லு சொல்லு அப்படிங்கிற மாதிரி இவளை ரொம்ப டார்ச்சர் பண்ணி கேக்குறாங்க. இவளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இதுக்கெல்லாம் காரணம் இங்க இந்த வீட்டுல இருக்கிறவங்க தான் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லலாம். ஆனா சொன்னாலும் இவங்க இருக்கிறவங்களாம் கண்டிப்பா சும்மா விட மாட்டாங்க இல்லையா? அதனால யோசிச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு நின்னுட்டு இருக்கா. நல்ல வேளை அந்த நேரத்துல அண்ணங்காரன் வந்துடுறான். உடனே வந்து ஃபுல்லா மணியை வந்து உடம்பு ஃபுல்லா போட்டுட்டு வந்துட்டு சொல்றான், இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, என்னோட தம்பி இருக்கான்ல சாம்ராட், அவன் வந்து ஆஹ் உயிருக்கு வந்து ஆபத்து அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க ஜாதகத்துல. அதுக்கு பரிகாரமா இந்த மாதிரி ஒரு ப ஒரு மாசத்துக்கு வந்து இவன் மணியால தான் வந்து தாலி மாதிரி கழுத்துல வந்து கட்டி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. அதனாலதான் தாரா வந்து மணியை வந்து கழுத்துல கட்டியிருக்கா, வேற ஒண்ணும் கிடையாது. அவளோட புருஷனுக்கு வந்து எந்த ஆபத்தும் வரக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் வந்து உங்களோட தங்கச்சி இப்படி பண்ணியிருக்கா, நீங்க அவளை பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறான். இதெல்லாம் பார்க்கும்போது அங்க இருக்கிற எல்லாருக்கும் பயங்கரமா கோவம் வருது, இவன் என்னடா பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா வந்து தாரா வந்து அவங்க ரெண்டு பேரையும் அண்ணா அண்ணியை வந்து கூட்டு போய் ரவுலாக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அப்பங்காரனுக்கு செம கோவம் வருது. உடனே அண்ணன்காரனை பிடிச்சி அப்படி கன்னத்துலயே அரைஞ்சிடுறான். டேய் எதுக்குடா அப்படிலாம் பண்ற, உன்னை ஏன்டா பெத்தன்னு இருக்கு, உன்னை பெத்ததுக்கு எனக்கு வந்து எப்பவுமே அவமானம் தான், பைத்தியக்கார மாதிரி வந்து நிக்கிற, நான் வந்து ஒரு பிளான் போட்டா அந்த பிளானை சொதப்புறதே உன்னோட வேலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாபின்னான்னு திட்டிட்டு இருக்காரு. அதே மாதிரி சாம்ராட்டும் திட்டுறான், ஏன்ன உனக்கு அறிவே இல்லையா, அம்மாவும் அப்பாவும் எது பண்ணாலும் கரெக்டா தான் இருக்கும், நான் பொறுமையா இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை, ஏதாவது ஒரு சொல்லி அவளை காப்பாத்திட்டே இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, அப்ப காஜலும் வாய்க்கு வந்த மாதிரி பேசுறாங்க. பாருங்க நீ அண்ணனை வந்து இங்கிருந்து கூட்டு போங்க, இல்லைன்னா வயசுக்கு மீறி நானும் அவரை ஏதாவது கேள்வி கேட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி இவ கத்த, ஆஹ் பொண்டாட்டிக்காரையும் வந்து புருஷனை வந்து அப்படி கையை பிடிச்சி கூட்டு போயிடுறா. ரூமுக்கு போய் திட்டிட்டு இருக்கா, உங்களுக்கு இதெல்லாம் தேவையா, அந்த தாராவை வந்து எப்ப பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணி நீங்க தான் அசிங்கப்படுறீங்க, உங்க வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா அப்படி இப்படின்னு கேட்க, அந்த பாருடி அவன் வந்து எனக்கு தங்கச்சி மாதிரி தான், அங்க உள்ளவங்க எல்லாருமே வந்து ரொம்ப வந்து அவளை இன்சல்ட் படுத்துறீங்க, கொடுமைப்படுத்துறீங்க, எனக்கு தெரியும் அந்த தாலியை அவ ஏன் கழுத்துல போடலன்னு, அந்த தாலியை அறுத்து எறிஞ்சதே என்னோட தம்பி சாம்ராட் தான், அதே மாதிரி அந்த மணியை கட்டி விட்டது என்னோட அம்மா தான். இதை தான் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டாயப்படுத்தினாங்க. அதனால தான் அந்த அப்பாவி பொண்ணு போட்டுக்கிட்டா. ஆனா இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு என்னமோ அவ தான் தாலியை கழட்டி வச்சிட்டு இருக்க மாதிரி ஆஹ் அவ வீட்டு ஜனங்கள்ட்ட இருந்து நீங்களா சொல்றீங்களே, நீங்களாம் மனுஷங்களா? எனக்கு கோவம் வந்துச்சு, அதனால தான் நான் பண்ணேன். அவங்களாம் பண்றது பண்ணட்டும், நீ தேவையில்லாம இதை மாதிரி பண்ணிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி அண்ணங்காரன் வந்து பொண்டாட்டிக்காரியை திட்டி விட்டுட்டு இருப்பான். இங்கே ரூம்ல அண்ணா அண்ணி ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ நல்லா இருக்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, ஆ நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து பொய் சொல்லிட்டு தான் இருக்கா. அப்போ வந்து சூரஜை பத்தி அவ பேசிக்கிட்டு இருக்கா. அந்த சமயத்துல இங்க சாம்ராட் கரெக்டா வந்து ரூமுக்கு வந்துடுறான். என்ன சூரஜா, யார் அந்த சூரஜ் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறான். உடனே அண்ணா அண்ணியை பத்தி கேட்குறான். உங்களுக்கு வந்து அந்த சூரஜை பத்தி தெரியுமா அப்படி இப்படின்னு. உடனே அவங்க அப்படியே ஷாக்கா வந்து அப்படியே பார்த்துட்டு ஷா தாராவையே பார்த்துட்டு இருக்காங்க. இந்த உண்மையை சொல்றதா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தாராவும் கண்ணால சொல்லாதீங்கிற மாதிரி செய்கையும் காட்டுறா. இல்லைங்க அவங்களுக்கு இதை பத்திலாம் தெரியாது அப்படிங்கிற மாதிரி தாரா எவ்வளோதோ சொல்லி சமாளிக்கிறா. ஆனா அவன் உடனே வந்து என்ன பண்றான், அவளோட கன்னத்தை அப்படியே பிடிச்சி இழுக்கிறான். உடனே வந்து அவளை ரொம்ப கஷ்டப்படுத்துறான். அவளுக்கு பேசவே விடாம அவ வாயை இறுக்கி பொத்திக்கிறான். இதெல்லாம் வந்து அண்ணா அண்ணி பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்களாம் பயப்படுறாங்க, என்னடா இவன் இப்படி நடந்துக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. என்னடி நீ தான் வந்து அவங்கள சொல்லக்கூடாது சொல்லி வச்சிருக்கியா, எனக்கு இப்ப தெரிஞ்சே ஆகணும், இந்த பாருங்க நீங்க உண்மையை மட்டும் சொல்லலை உங்க தங்கச்சி என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து சூரஜும் பார்த்துட்டு தான் இருக்கான். இல்லப்பா நீ சொல்ற மாதிரி ஒண்ணுமே இல்லை, எங்க ரெண்டு பேருக்கும் வந்து சூரஜை பத்தி தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஆஹ் அன்னிக்காரி வந்து என்ன பண்றா, நீ விடு அப்படின்னு சொல்லிட்டு சாம்ராட்டை வந்து கையை பிடிச்சி தடுத்து விட்டுட்டு உடனே கன்னத்துல பலான்னு தாராக்கு ஒரு அறைய விடுறான். என்னடா நடக்குது இங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா தப்பு பண்ணது சாம்ராட், அவன் தான் வந்து அவ்வளோ வந்து கோவமா ரூடா வந்து நம்ம தாரா கிட்ட நடந்துக்கிட்டான். இதை பார்த்துட்டு தாராவை போயிட்டு அவங்க அடிக்கிறாங்க. எல்லாத்துக்கான நீ தான், உன்னாலதான் எங்களுக்கு இந்த அவமானம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து திட்டுறாங்க தாராவை. நீ எப்படி இருக்க அப்படின்னு பார்த்துட்டு போறதுக்கு தான் வந்தோம், ஆனா இந்த அளவுக்கு ஒரு அசிங்கத்தை நீ கொடுக்க கூடாது, உன்னால வந்து எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாராவை வந்து ரொம்ப வந்து கோவமா திட்டுறாங்க அண்ணா அண்ணி ரெண்டு பேருமே சேர்ந்து. உடனே அண்ணங்காரன் சொல்றான், ச்சே உன்னை என்னோட தங்கச்சியா நினைக்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு, இனிமே வந்து நீ என்னோட தங்கச்சியே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கோவமா பேசுறான். இங்க வந்து சாம்ராட் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னது இப்படிலாம் பேசுறாங்களே, உண்மையா தான் பேசுறாங்களா நடிக்கிறாங்களாங்கிற மாதிரி அவன் பார்த்துட்டு இருக்கான். இங்க வந்து சூரஜ் தூரத்துல இருந்து இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு காஜல் வந்து பக்கத்துல வரா. பக்கத்துல வந்துட்டு நீ என்ன பண்ற, அண்ணாவோட ரூமை எட்டி பார்த்துட்டு இருக்க, என்ன நடக்குது இங்க, நீ வந்து இங்க வேலைக்கு தான் வந்திருக்க, உன் வேலை என்ன அதை பார்க்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு இவ்வளவு திமிரு தான் எட்டி பார்ப்ப அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து ரூடா திட்டுறா. அந்த பாருங்க நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு அவன் சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள அவ கையை பிடிச்சி இழுத்துட்டு போறா. தாராவோட ரூமுக்கு தான் கூட்டிட்டு போவா. உடனே வந்து டக்குன்னு நம்ம சூரஜ் வந்து கதவை லாக் பண்ணிட்டு, இப்ப எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த பாருங்க நான் வந்து பாடி கார்டு, அப்படி இருக்கும்போது நான் எல்லாத்தையும் கவனிச்சு தான் ஆகணும், புரியுதா, நான் எந்த தப்பான எண்ணத்துலயும் அந்த ரூமை நோக்கி நான் பார்க்கல, புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி புரிய வச்சுட்டு இருக்கான். கதவை லாக் பண்ண சவுண்டு கேட்ட உடனேயே இங்க சாம்ராட் வந்து கதவை தட்டிட்டு இருக்கான். யார் கதவை சாத்துனது அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கான். உடனே வந்து தங்கச்சிக்காரி கதவு திறந்துட்டு, அண்ணா அண்ணா நான் தான், இல்லைண்ணா நான் தான் சாத்தினேன், நீங்க முக்கியமா பேசிட்டு இருந்தீங்க, அம்மா வந்து கீழே உங்களை கூப்பிட்டாங்களா, அதை சொல்லான்னு தான் வந்தேண்ணா அப்படிங்கிற மாதிரி பேச்சை மாத்தி விட்டுடுறா. உடனே வந்து அவனும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். இங்கே மறுபடியும் தாரா கிட்ட அண்ணா அண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாரு, உன்னால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வரத்துக்கு நாங்கள் விரும்பலை, இப்போ எதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை பார்க்க வந்தோங்கிற உண்மையை நான் சொல்லிடுறேன். இந்த பாரு, இது வந்து சொத்து பத்திரம் இருக்கு, இதுல வந்து உன்னோட அண்ணனுக்கு தான் எல்லா சொத்தும், உனக்கு எந்த சொத்துமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதில் நீ சைன் பண்ணி கொடுக்கணும், புரியுதா அப்படிங்கிற மாதிரி அன்னிக்காரி வந்து கிரிமினலாக சொல்றா. ஆக்சுவலி இதுக்கு தான் வந்து வந்திருப்பா போல. நம்ம தாரா மேல எந்த ஒரு பாசத்துலையும் அவங்க வந்து பார்க்க வரல. இந்த சொத்து பத்தி எல்லாத்தையும் நான் புருஷன் மேல எழுதி வைக்கணும், அதே மாதிரி அதுக்கு தாராவோட சைன் வேணுங்கிறதுக்காக தான் வந்திருப்பாங்க. உடனே தாராவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்மளுக்கு உறவுன்னு நினைச்சிட்டு இருந்தது அண்ணா அண்ணி தான், அவங்களும் நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து துரோகம் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வந்து சைன் போட்டு கொடுப்பா. அதை வாங்கிட்டு அன்னிக்காரிக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்பாடா ஒரு வழியாக ஒரு வேலை முடிஞ்சிச்சு, வாங்குங்க போகலாம், இனிமேல் இவளை வந்து நம்ம இனிமேல் பார்க்க தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து போகிறாங்க. இங்கே கீழே வந்து சாம்ராட் வந்து சொல்லிட்டு இருக்கான், இந்த பாருங்கப்பா நான் வந்து மேலே போய் அவங்க கிட்ட போய் கேட்டேன், என்னென்னமோ சொல்லி மிரட்டிலாம் கேட்டு பார்த்துட்டேன், வாயிலேருந்து உண்மை வரவே மாட்டுது, சூரஜை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சாதிக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேர் drama பண்ணுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து அப்பங்காரனுக்கு வந்து கோவம் வருது. உடனே என்ன பண்ணுறான், பொண்டாட்டிக்காரியோட கையை கேட்குறான். உடனே அவளும் கையை கொடுக்குறான். அப்படியே கையை அப்படியே இறுக்கி பிடிச்சி எலும்பெல்லாம் உடைக்கிற மாதிரி அப்படியே முறுக்குறான். அவள் கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கா. பார்க்கவே இந்த சீன் ஃபன்னியாக இருக்கும். அப்போ வந்து அண்ணா அண்ணி ரெண்டு பேரும் வராங்க. ஐயோ இந்த சைக்கோ குடும்பத்துலேருந்து நம்ம எப்படியாவது தப்பிக்கணும், வாங்க சீக்கிரமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போக பார்க்கும்போது உடனே அப்பங்காரன் துப்பாக்கியை வச்சு மிரட்ட ஆரம்பிக்கிறான். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என் பையன் லைஃப்ல விளையாட பார்க்குறீங்களா, உங்க பொண்ணு வந்து யாரை லவ் பண்ணா அந்த சூரஜ் யாருன்னு இப்போவே நீங்க சொல்றீங்க, இல்லைன்னா இந்த வீட்டை விட்டு நீங்க வெளிலையும் போக முடியாது உயிரோடையும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கான். சாம்ராட்டு போய் கதவையும் லாக் பண்ணிடுறான். அந்த நேரத்தில் தாரா வந்துட்டு எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றீங்க போறீங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சூரஜை பத்தி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோதோ வந்து அண்ணா அண்ணியை காப்பாற்ற பாக்குறான். ஆனா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ரொம்ப வந்து கொடுமைப்படுத்தும் போது ஒரு வழியா வந்து தாரா சொல்லிடுறா, அந்த பாருங்க நான் தானே தப்பு பண்ணேன், எனக்கு வந்து என்ன தண்டனை வேணா கொடுங்க, அண்ணா அண்ணியை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிடுவா. இதை கேட்ட சாம்ராட் சும்மா இருப்பானா? உடனே ஓ அப்படியா, வாடி உனக்கு வந்து தண்டனை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு இழுத்து கூட்டிட்டு போறான். பாவம் நம்ம தாராவன் அவன் என்ன வந்து பண்ண போறான் அப்படின்னு தெரியல. அதுக்கு நீங்க நெக்ஸ்ட் பார்ட் வரைக்கும் வெயிட் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்ட்ல சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.